இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
நஜிப்பிற்கு முழு பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும், 72 அம்னோ தொகுதிகள் தீர்மானம். முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜிப் துன் ரசாக்கிற்கு முழு பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டுமென நாடு முழுவதும் உள்ள 171 தொகுதிகளில் 72 தொகுதிகள் தீர்மானத்தை முன்னெடுத்துள்ளன. இவ்வாண்டிற்கான அம்னோ ஆண்டு பொதுக்கூட்டத்தின் மிக முக்கிய தீர்மானங்களில் ஒன்றாக இது அமைந்துள்ளது என அதன் செயலாளர் அஷ்ராப் வஜ்ரி டுசுகி தெரிவித்தார். போஸ்கு இரும்பு கம்பிகளுக்கு பின்னால் இருக்கும் வரை அம்னோவின் குரல் ஓயாது என்றும் அவர் சொன்னார். முன்னதாக நஜீப்பின் தண்டனை காலம் குறைக்கப்பட்டாலும் அவருக்கு முழு மன்னிப்பு கிடைக்கவில்லை. அவர் நாட்டிற்கும் மக்களுக்கும் ஆற்றிய சேவைகளை பரிசீலித்து முழு பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை அம்னோ தொடர்ந்து முன்வைத்து வருகிறது. கால்வாயில் சிக்கிக்கொண்ட இந்திய பெண் மஸ்ஜித் இந்தியாவில் பரபரப்பு. தலைநகர் மஸ்ஜித் இந்தியாவில் இந்தியாவைச் சேர்ந்த பெண் ஒருவர் திடீரென இடிந்து விழுந்த சாலையின் கால்வாய்க்குள் சிக்கிக்கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் இன்று காலையில் நிகழ்ந்ததாக கோலாலம்பூர் தீயணைப்பு மீட்புத் துறையின் பேச்சாளர் தெரிவித்தார். அப்பெண்ணை மீட்கும் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் தொடர்பில் முழு தகவல் பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். சாலையில் பெரிய கல் ஒன்று இடிந்து கால்வாயின் ஆழமான பகுதியில் விழுந்துள்ளது. அந்த கல் தற்போது கிரேன் உதவியோடு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் அப்பெண்ணின் நிலை குறித்து இன்னும் தகவல் அறியப்படவில்லை. கோலாலம்பூர் கால்பந்து சங்கத்தின் தலைவர் பதவிக்கு போட்டியிட தயார் ஃபாமி ஃபாட்சில் தகவல். கோலாலம்பூர் கால்பந்து சங்கத்தின் தலைவர் பதவிக்கு போட்டியிட தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் தாமாகவே முன்வந்துள்ளார். இதனை டிக்டாக் மூலம் அவர் அறிவித்துள்ளார். KL United நிறுவனத்தின் இயக்குநரான சைட் யாசிட் சைட் உஸ்மான் தனது துணைத் தலைவராக போட்டியிட தயாராக உள்ளார். அதோடு பிரதமர் மற்றும் துணை பிரதமரின் அரசியல் செயலாளர்கள், உதவித் தலைவர் மற்றும் செயலாளர் பதவிகளுக்கு போட்டியிடுவர் என்றும் அவர் தெரிவித்தார். இச்சங்கத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதை முதன்மை நோக்கமாக கொண்டு தமது அணி களமிறங்கியுள்ளதாகவும் அவர் காணொலி மூலம் கூறினார். சங்கத்திற்கு தற்போது தற்காலிக தலைவர் இருக்கும் பட்சத்தில் செப்டம்பர் 7ஆம் தேதி உயர்மட்ட பொறுப்புகளுக்கான தேர்தல் நடைபெற உள்ளது. சிலம்பம் போட்டியில் 6 தங்கம், 2 வெள்ளி, 2 வெண்கலம் பேரா சாதனையை படைத்தது. சரவாக்கில் நடைபெற்று வரும் சுக்மா விளையாட்டுப் போட்டியில் சிலம்பம் போட்டியில் பங்கேற்ற பேரா மாநிலம் மொத்தம் 6 தங்கம், 2 வெள்ளி மற்றும் 2 வெண்கல பதக்கங்களை வென்று சாதனையை படைத்துள்ளது. இப்போட்டியில் 14 தங்கத்திற்கு போராட்டம் தொடங்கியது. அதில் பேரா மாநிலம் நேற்றைய போட்டியில் ஆண்கள் மற்றும் பெண்கள் குழு பிரிவில் முறையே தங்கத்தையும், மற்றொரு தனிப்பிரிவில் பி பிரிவினா தங்கம், டி வைஷ்ணவி வெண்கலம், ஆண்கள் பிரிவில் வி தங்கேஸ்வரன் வெண்கல பதக்கத்தை வென்றனர்.
அப்போட்டியில் தனித்திறன் பெண்கள் பிரிவில் லட்சுமிதா பாலகுமாரா தங்கம் வென்ற வேளையில், அதில் ஆண்கள் பிரிவில் ஷர்வனேஷ் ஹேம நாகராஜு வெள்ளிப் பதக்கம் வென்றார்கள். குத்து வரிசை பெண்கள் பிரிவில் வித்யாஸ்ரீ அருள்செல்வன், ஆண்கள் பிரிவில் அஸ்வின் கணபதியும் முறையே தங்கப் பதக்கங்களை வென்றனர். துன் டைமின் மகனை கைது செய்யப் போவதாக SPRM மிரட்டுகிறது, வழக்கறிஞர் குற்றச்சாட்டு. முன்னாள் நிதி அமைச்சரான துன் டைம் ஜைனுடினின் மூத்த மகனை SPRM கைது செய்யப் போவதாக மிரட்டுகிறது என்று அவரின் வழக்கறிஞர் ராஜேஷ் நாகராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். விசாரணையின் போது வீரா டானி அப்துல் டைம் வழக்கறிஞரை உடன் அழைத்து வந்ததால் SPRM அந்த மிரட்டலை விடுத்துள்ளது. இது குறித்து உள்துறை அமைச்சு மற்றும் SPRM முழு விளக்கம் அளிக்க வேண்டுமென அவர் வலியுறுத்தியுள்ளார். வழக்கறிஞர் பிரதிநிதிப்பது என்பது அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெற்றுள்ள சட்டமாகும். தனிநபருக்கு அச்சட்டம் மறுக்கப்படுவது நியாயமற்ற செயலாகும் என்றும் ராஜேஷ் சாடினார். வங்சாமாஜுவில் மண் சரிவு, மக்கள் வெளியேற்றம். நேற்று இரவு பெய்த கனத்த மழையால் தலைநகர் வங்சா மாஜு தாமான் பூங்காரயா குடியிருப்பு பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. வீடுகள் அமைந்திருக்கும் பகுதியின் பின்புறத்தில் மண் சரிந்துள்ளதாக உலுக்லாங் தீயணைப்பு மீட்புத்துறை உறுதிப்படுத்தியுள்ளது. அப்பகுதியில் சரிந்த மண் சாலை வரையில் வந்து மூடியிருக்கும் புகைப்படமும் வெளியிடப்பட்டுள்ளது. ஆனால் இச்சம்பவத்தில் யாரும் பாதிக்கப்படவில்லை என தெரிய வந்துள்ளது. மேலும் அங்கு இன்னமும் மண் நகர்வு இருப்பதால் குடியிருப்பாளர்கள் சிலர் வெளியேறும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.